ஒரு மரத்தின் கனியை சுவைக்க செடி மரமாகி பின் காய் கனியாகும் வரை காத்திருக்கும் பொறுமை அவசியமாகிறது. இந்த பொறுமையை குறித்து உலகத்தார் பொறுத்தார் பூமியாழ்வார் என்று கூற கேட்டிருக்கிறோம். இவ்வாறிருக்க வேதத்தில் சங்கீத புத்தகத்தில் கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என் கூப்பிடுதலை கேட்டார் என்று கூறப்பட்டுள்ளது. சாலமோனின் நீதிமொழிகள் நீண்ட பொறுமையினால் பிரபுவையும் சம்மதிக்க பண்ணலாம் என்று கூறுகிறது. பொறுமை நமக்கு ஜெயத்தை கொண்டு வருகிறது. ஆபிரகாம் பொறுமையுடன் காத்திருந்து தேவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றுக்கொண்டான். யோசேப்பின் பொறுமை அவனை எகிப்து தேசத்து அதிபதி ஆக்கினது. யோபு தன் பொறுமையினால் இழந்து போனதை இரண்டத்தனையாக பெற்றுக்கொண்டான். எல்லாவற்றிற்கும் மேலாக கிறிஸ்து நமக்காக பாடுகளை பொறுமையாக சகித்தார். அவர் வர தாமதிக்க காரணம் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்ற நீடிய பொறுமையே. நாமும் நம்முடைய செயல்களில் நீடிய பொறுமையுடன் இருந்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்.